ஆ, நீங்கள் நம்பர் கொடுத்துருங்க.
தெரியல.
இல்லையா?
எழுதி கொடுக்கணுமா?
சார், ஒரு கால் பண்ணிக்கிறேன்.
நான் ஒரு ஃபோன் பண்ணேன். ஏதோ ஃபோன் பண்ணுங்கண்ணா.
ஃபோன் பண்ணுமா? நீங்கள் ஃபோன் சொல்ல கொடுங்க. என் ஃபோன் இங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கல்ல.
நம்மகிட்ட காசு இல்லை, காசு இல்லை.
இது எப்படி என் ஃபோனில் ஃபோன் பண்ணி கொடுக்குறேன்? பேக்கில். ஆ, அந்த ஜிப்பில்.
சாமி, இதில் ஒரு கால் பண்ண முடியாது. ஒரு கால் பண்ண முடியாது.
கால் பண்ணாங்க.
காருக்கு படிக்கிறவங்க காசு சொல்லுவோம்.
சாயந்தரமா காரத்தா இல்லை.
ம்.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronics துவரங்குறிச்சி கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம துவரங்குறிச்சி கிளையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது அத்தியாயத்தோட 13வது குழுக்கள் பார்க்க போகிறோம். 13வது மாத குழுக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாகனத்தை பொறுத்தவரையும் வாகனத்தோட எக்ஸோரூம் பிரைஸ் நம்ம கட்டிடுவோம். யார் பேரில் விழுகுதோ அவங்க அந்த நமக்கு 2 மாதம் தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நம்ம இந்த மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருந்தோம், இந்த சேர்த்து கட்டவங்களுக்கு கட்ட சொல்லி. ஆனால் இனிமேல் அந்த டைம் கிடையாது. இனிமேல் சேர்த்து கட்டவங்க சேர்த்து கட்ட முடியாது. 13ஆம் மாதம் வரையும் லைவ்ல இருக்கவங்க தான் 14, 15 மாதம் கட்ட முடியும். இந்த மாதிரி தெரிவிச்சுக்கிறோம். 10 மாதம் முன்ன கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கொடுக்கலாம்.
அது கடை போடல. அந்த டீ கடை போய் வாங்கிக்கிறீங்களா? சரி, அவங்க வீட்டுக்கு போய் வாங்கிக்கோங்க. எனக்கு என்னால் உட்கார முடியலையா, சக்கரை கம்மியாகிக்கிச்சு. என் மருமையை வண்டியில் கொண்டாந்து விட சொன்னேன்.
குளிக்கணும்.
விட்டுட்டு இந்த பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க வந்து முட்டை பிரியாணி வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க.
ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டி யாருக்கு போகுதுன்னு பார்க்கலாம்.
சப்பரை பத்துமா அந்த மறந்துடாம போயிடும் வாங்கிட்டு
4731 4731
கடிப்பிரியானே தம்பிகிட்ட கொண்டு கொடுத்து சாப்பிட்டுக்கோ.
4731 M Boomadevi, doctor of Mahakali, Ariyampatti.
ஆ, சிக்கன் போட்டு
இவங்க 13 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான ஹீரோ பிளஸ் ஸ்கூட்டி அவங்களுக்கு பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற நபர்கள் வருகிற 20ஆம் தேதி அவங்களோட பரிசை வந்து வாங்கிக்கலாம்.
சரியா முன்னால இருக்க
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சரி, அதை கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு போயிருங்க. மறந்துடாம வாங்கிட்டு போயிருங்க. சாப்பாடு நிறைய இருக்கு.